இன்றைக்கி நம்ம சேனலில் கடைகளில் கிடைக்கக்கூடிய அதே டேஸ்ட்டில், அதே கலரில், அதே டெக்ஸ்சரில் tomato ketchup வீட்டிலே எப்படி செய்கிறதுன்னு தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து ஸ்நாக்ஸ் கூட வச்சு சாப்பிடும்போது அல்டிமேட்டாக இருக்குங்க. நம்ம சேனலில் ஆல்ரெடி ஸ்நாக் ரெசிபி போட்டிருக்கோம். அதுக்கு இந்த கெச்சப் தாங்க யூஸ் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோஸோட லிங்க்கை மேலே ஐகார்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த tomato ketchup எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Hira's Samayal.
Friends, இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ப்ரெஷர் குக்கர் எடுத்துக்கலாம். அதில் நல்ல பழுத்த தக்காளியாக இது போல் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி அரை கிலோ தக்காளி எடுத்திருக்கேன். இது கூடவே நல்ல கலர் வர்றதுக்காக சின்னதாக ஒரு பீட்ரூட் எடுத்திருக்கேன். கூடவே அஞ்சு பெரிய பல் பூண்டு, சின்னதாக ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். இப்போது இந்த கெச்சப்புக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். இது கூடவே நம்ம கால் கப்பு சுகர் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. குக்கரை மூடி போட்டுடலாம். இது ஒரு மூணு அல்லது நாலு விசில் வந்தால் போதும். இப்போ பாருங்கள், விசில் வந்துருச்சு. ப்ரெஷர் தானாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேர்த்துருந்த தக்காளி, பீட்ரூட் எல்லாம் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இப்போ இதை ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். அதுக்கப்புறமா இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது கூட ப்ரெஷர் குக்கரில் அந்த தக்காளியோட தண்ணி இருக்கும்ல, அதையும் இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் வினிகர், அரை டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து இதை நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதை அரைச்சி எடுத்துகிட்டு வரதுக்குள்ளே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா Hira's Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள், எவ்வளோ சூப்பரான கலரில் இருக்குது. இப்போது இதை நம்ம ஒரு வடிகட்டியில் நல்லா வடித்து எடுத்துக்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இதை நம்ம கண்டிப்பாக வடித்து தான் ஆகணும். இல்லைனா திப்பி திப்பியாக இருக்கும். கடையில் கிடைக்கக்கூடிய அதே டெக்ஸ்சர் நமக்கு கிடைக்காது. அதனால தான் நம்ம இதை வடிகட்டி எடுத்துக்கிறோம். இப்போ பாருங்கள் எவ்வளோ திப்பி வந்திருக்குன்னு. இது நமக்கு தேவையில்லை, இதை தூக்கி போட்டுடலாம். அடுத்ததாக நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிற இந்த கெச்சப்பை ஸ்டவ்வில் வச்சு கொதிக்க விட போகிறோம். இப்போ பார்க்குறதுக்கு தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனால் ஸ்டவ்வில் வச்சு நம்ம கொதிக்க விடும்போது கரெக்டான கன்சிஸ்டன்சி வந்துடும். இது வந்து கொதி வந்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லைங்க. ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதும், அதுக்கு மேலே தேவையில்லை. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
ஏன்னா நம்ம எல்லா காய்கறியும் ஆல்ரெடி வேக வச்சுட்டோம். அதனால ரெண்டு நிமிஷம் மட்டும் கொதிச்சாலே போதும். இப்போ பாருங்கள், சரியாக ரெண்டு நிமிஷம் கொதிச்சிருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு கிளாஸ் பாட்டிலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். ரொம்ப சுலபமான முறையில் ரொம்ப ஈஸியாக நம்ம இதை செஞ்சாச்சு. இதுக்கு நம்ம எந்த ஒரு கெமிக்கலும் சேர்க்கலை. இதுக்காக நம்ம தனியாக காசு கொடுத்து வாங்கணும்னு அவசியமே இல்லைங்க. இனிமேல் இதை வீட்டிலேயே நம்ம செஞ்சிடலாம். செலவும் இதில் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம Hirassamayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.